ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் நாற்பது ஹதீஸ்களை கொண்ட அந்த ஹதீஸ் கிரந்தத்திலே நான்கு ஹதீஸ்களை சென்ற பாடங்களிலே பார்த்தோம். இன்று அந்த ஹதீஸிலே வரக்கூடிய ஐந்தாவது ஹதீஸ், அன் உம்மில் முஃமினீன உம்மி அப்தில்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா قالت قال رسول الله صلى الله عليه وسلم من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. رواه البخاري ومسلم. وفي رواية مسلم من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் எங்களது மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை புதிதாக கொண்டு வருகிறாரோ ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்பட்டதாகும். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் இரண்டு கிரந்தங்களிலும் பதியப்பட்டுள்ளது. முஸ்லிமுடைய கிரந்தத்திலே வரக்கூடிய இன்னும் ஒரு அறிவிப்பு, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன், யார் மார்க்கத்திலே இல்லாத ஒரு செயலை செய்கிறாரோ அந்த செயல் நிராகரிக்கப்பட்டதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை நாம் பார்க்கின்ற போது இந்த ஹதீஸை அறிவித்தவர்கள் உம்முல் முஃமினீன். உம்முல் முஃமினீன் என்றால் முஃமின்கள், இறை விசுவாசிகளின் தாய். இந்த உம்முல் முஃமினீன் என்ற பட்டப்பெயர், புனை பெயர் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா மனைவிமார்களுக்கும் கூறப்படும். உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமின்களுடைய தாய்மார்கள். அந்த வகையிலே இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உம்முல் முஃமினீன், முஃமின்களின் தாய் என்று புனை பெயர் கொண்டு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த புனை பெயர் கொண்டு அழைப்பதை பற்றி அல் குர்ஆன் கூறுகின்ற போது வஅஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் அவர்களுடைய தாய்மார்கள், அதாவது முஃமின்களுடைய தாய்மார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே நபியுடைய ஒவ்வொரு நபிமார்களும் முஃமின்களுடைய தாயாகத்தான் கணிக்கப்படும். ஆயிஷா என்பது இது உம்முல் முஃமினீன் அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகள் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு வயதிலே கரம் பிடித்து ஒன்பதாவது வயதிலே அவர்கள் குடும்ப வாழ்க்கையை நடத்தியதாக வரலாறு கூறுகிறது. இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் மிகவும் அறிவு கூர்ந்தவர்களாக, மிகவும் ஞானமிக்கவர்களாக இருந்தார்கள். மார்க்க விளக்கங்களை கூறுவதிலே மிகவும் நுணுக்கமாக இருந்தார்கள். அதே போன்று ஹதீஸ்களை, நபிமொழிகளை அறிவிக்கக்கூடிய துறையிலும் பெண்களிலே அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர்களாக இருக்கிறார்கள். மார்க்க விளக்கங்களை தெளிவுபடுத்துவதிலும் அவர்கள் மிகவும் நுட்பமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே எங்களது மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை யார் புதிதாக ஏற்படுத்துகிறாரோ அது ரத்துன், நிராகரிக்கப்பட்டதாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இதற்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறுகின்ற போது, மார்க்கம் என்பது, வணக்கங்கள் என்பது அல்லாஹுவால் தெளிவாக நபி மூலமாக அறிவிக்கப்பட்ட விடயங்களாக இருக்கும். உதாரணமாக குளிப்பது, உது செய்வது, நோன்பு நோட்பது, தொழுவது, இவைகளெல்லாம் வணக்கங்களாக இருக்கிறது. இவைகளை எவ்வாறு நபி அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த முறைப்படி நிறை நிறைவேற்றப்படுகின்ற போதுதான் அந்த நோன்பு, அந்த தொழுகை, அந்த உது, அந்த குளிப்பு வணக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படும். எப்போது இதற்கு மாற்றமாக நபியுடைய வழிகாட்டலுக்கு மாற்றமாக நிறைவேற்றப்படுகிறதோ அது அந்த செய்த மனிதனுக்குத்தான் போய் சேரும். அதனை வணக்கமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அது நிராகரிக்கப்பட்டு விடும். இங்கே மன் அஹ்தஸ, புதிதாக யார் உருவாக்குகிறார்களோ என்பது மார்க்கத்திலே இல்லாத ஒரு செய்தி. வணக்கம் என்ற போர்வையிலோ அல்லது அல்லாஹ் வணக்கம் என்று கூறி இல்லாத ஒரு விடயத்தை புதிதாக உருவாக்குவது. எங்களுடைய விடயத்திலே என்கின்ற போது எங்களது மார்க்கத்திலே ஷரியாவிலே இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குவது. அல்லாஹும் ரசூலும் மார்க்கமாக்காத விடயங்களை எவர் புதிதாக உருவாக்குகிறார்களோ அது நிராகரிக்கப்பட்டதாகும். அவர் செய்யக்கூடிய அந்த செயல் இஹ்லாசான முறையில் நிறைவேற்றினாலும் கூட, அந்த செயலை மன தூய்மையுடன் அவர் நிறைவேற்றினாலும் அது அல்லாஹுடைய கட்டளைக்கும் நபியுடைய வழிமுறைக்கும் உட்பட்டதாக இல்லை என்றால் அது நிராகரிக்கப்பட்டதாகத்தான் அமையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், அல் குர்ஆன் கூறுகிறது, வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் காசிரீன். சூரா ஆல இம்ரானின் எண்பத்தைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை யார் தெரிவு செய்கிறார்களோ அவர்களிலிருந்து ஒன்றும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, மறுமையிலே அவர் நஷ்டவாளர்களில் ஆகிவிடுவார் என்று குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றார். எனவே இஸ்லாம் காட்டித் தராத எந்த செயலானாலும் அதை நாம் இஹ்லாசுடன் நிறைவேற்றினாலும் கூட அது உலகத்திலே மறுக்கப்படும், நிராகரிக்கப்படுவதோடு மறுமையில் அந்த செயலை செய்தவன் நஷ்டவாளர்கள் இருப்பான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லிமிலே வரக்கூடிய மறு ஒரு அறிவிப்பிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் மார்க்கத்திலே இல்லாத ஒரு செயலை செய்கிறாரோ அது நிராகரிக்கப்பட்டதா. இது முந்தைய ஹதீஸை விட மிகவும் தெளிவாக விளக்கக்கூடிய வாசகமாக இருக்கிறது. யார் மார்க்கத்திலே இல்லாத ஒரு செயலை செய்கிறாரோ அந்த செயல் நிராகரிக்கப்பட்டதாகும். அந்த செயல் ஒரு வணக்கமாக இருந்த போதிலும் சரி, அதாவது ஒரு வணக்கம், தொழுகை என்பது ஒரு வணக்கம், நோன்பு என்பது ஒரு வணக்கம், இவைகள் மார்க்கத்தில் இல்லாத முறையிலே நிறைவேற்றப்படுகின்ற போது அது நிராகரிக்கப்பட்டதாகத்தான் கருதப்படும். இந்த ஹதீஸ் மார்க்க விழுமியங்களிலே, இஸ்லாமிய அடிப்படைகளிலே ஒரு முக்கியமான அடிப்படையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, இதுதான் எனது நேரான வழி, இந்த நேரான வழியை நீங்கள் பின்பற்றுங்கள், இந்த வேறு வழிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம், நீங்கள் வழி தவறி விடுவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் அன்ஆமின் நூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்திலே கூறுகிறார். நேரான வழி என்பது தெளிவாக கூறப்பட்டுள்ளது, நேரான வழி என்பது தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இவைகளை தவிர்த்து நாம் காணக்கூடிய அல்லது கேள்விப்படக்கூடிய வேறு பல வழிகளை பின்பற்றினால் நீங்கள் வழி தவறி விடுவீர்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். இந்த ஹதீஸ்களையும் இந்த அல் குர்ஆன் வசனங்களையும் வைத்து சட்டம் இயற்றக்கூடிய அறிஞர்கள், உலமாக்கள் அனைவர்களும் ஏகோபித்த முடிவிலே இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான், வணக்கம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் கட்டாயமாக இரண்டு நிபந்தனைகள் முழுமை பெற வேண்டும். அதில் ஒன்று அல் இஹ்லாஸ், மன தூய்மை. நிறைவேற்றப்படக்கூடிய அந்த செயல் அல்லாஹ் ஒருவனுக்காக என்ற அந்த தூய்மையான எண்ணம் அந்த செயலிலே அமைந்திருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, அந்த செயல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிகாட்டலுக்கு உட்பட்டதாக அமைந்திருக்க வேண்டும்.
இந்த இரண்டு நிபந்தனைகளும் ஒரு மனிதனுடைய செயலிலே அல்லது வார்த்தையிலே எந்த வணக்கமாக இருந்தாலும் இந்த இரண்டும் முழுமை பெறுகின்ற போதுதான் அந்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஹதீஸ்களையும் குர்ஆன் வசனங்களையும் வைத்து அறிஞர்கள் நமக்கு முடிவாக எடுத்து தந்திருக்கிறார்கள். எனவே இவைகளில் ஒன்று நம்மை விட்டு தூரமாகின்ற போது நாம் செய்கின்ற வணக்கம் ஒரு பெருமதியற்றதாகத்தான் ஆகும் என்பதை உணர்ந்து நமது செயல்களை இந்த இரண்டு நிபந்தனைகளும் முழுமையாக அமையப்பட்டதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். மன தூய்மை எனும் இஹ்லாஸ், நபியுடைய செயல், அந்த வழிகாட்டல், இவைகள் இரண்டும் அமையப்பெறுகின்ற போதுதான் அந்த வணக்கங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும். மேற்கூறிய இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் ஏராளம் இருக்கிறது. உண்மையிலே நபிமொழிகளை எடுத்துக்கொண்டால் அதனுடைய வாசகங்கள் சிறியதாக இருந்தாலும் அந்த வாசகங்களிலிருந்து பெறக்கூடிய படிப்பினைகள் இந்த யுகம் முடிவு நாள் வரும் வரை நமக்கு பாடமாக ஒரு ஆஹ் விளக்கமாக அமைந்திருப்பதை நாம் காணலாம். அந்த வகையிலே இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய முதலாவது படிப்பினை, மார்க்கத்திலே புதிதாக ஒன்றை ஏற்படுத்துவது ஹராமாகும், தடுக்கப்பட்டதாகும். சில வேளை நாம் அந்த செய்யக்கூடிய செயலை ஒரு நல்ல எண்ணத்துடன் நாம் செய்வோம். இருந்தாலும் அந்த வணக்கம் மார்க்கத்தில் இல்லை என்றிருந்தால், நபியுடைய வழிகாட்டலில் இல்லை என்றிருந்தால் அவைகளை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் நான் செய்வது நல்லதுதானே என்று நிறைவேற்றுவோமானால் உண்மையிலே வெறுமனே சிரமப்படுவது மாத்திரம்தான். வேண்டும் என்று அதனை செய்வோமானால் மார்க்கத்துக்கு முரணாக செயல்பட்ட குற்றத்துக்கும் ஆளாக வேண்டி வரும். எனவே மார்க்கத்திலே புதிதாக ஒன்றை உருவாக்குவது தடுக்கப்பட்ட ஹராமான விடயமாகும். உதாரணமாக மார்க்கத்திலே உள்ள ஒரு விடயம், ஆனால் அந்த விடயத்தை ஒரு புதிய முறையிலே ஒருவர் அறிமுகம் செய்கின்றார். இது ஏற்றுக்கொள்ளப்படுமா அங்கீகரிக்கப்படுமா என்று பார்ப்போம் என்றால், அந்த வணக்கம் வணக்கமாக இஸ்லாத்தால் அறிமுகம் செய்யப்பட்டு அதனுடைய செயல்முறைகளை நபி அவர்கள் காட்டி இருந்து அவைகளுக்கு மாற்றமாக செய்வோமானால் அது நிராகரிக்கப்பட்டதாகத்தான் கருதப்படும். உதாரணமாக திக்ரு செய்வது, இன்னொரு என்ன பண வழக்கங்கள், இந்த சில குறிப்பிட்ட வணக்கங்களை நாம் நாம நாள் நியமித்து அல்லது நேரம் நியமித்து அல்லது எண்ணிக்கைகளை நியமித்து செய்வதென்பது அது வணக்கம்தான். ஆனால் நபி அவர்கள் காட்டாத முறையிலே நாம் நாள் நியமித்து எண்ணிக்கை நியமிப்பதெல்லாம் தடுக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட விடயமாகும். இது உதாரணமாக எதுவாக இருந்தாலும் நபியுடைய வழிமுறைக்கு அப்பாற்பட்டதாக செய்யக்கூடியது வணக்கமாக இருந்தாலும் அது நபி அவர்களுடைய வழிமுறையை விட்டு தூரமாகின்ற போது அது நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும்.
அதே போன்று நாம் நபி அவர்களை பின்பற்றுவது என்பது, நபி அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றுவது என்பது மார்க்கத்துக்கு உட்பட்ட விடயங்களை முழுமையானதாக அமைந்து அமையப்பட்டதாக இருக்க வேண்டும். உதாரணமாக நாம் எதற்காக செய்கின்றோம் என்ற காரணம், இரண்டாவது நாம் செய்யக்கூடிய வகை எந்த இனத்தை சார்ந்தது அல்லது எந்த வகையை சார்ந்தது, செய்யக்கூடிய அளவு எவ்வளவு அளவு என்பது, எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற செயல்முறை, எந்த காலத்திலே செய்ய வேண்டும் என்பது, எந்த இடத்திலே நிறைவேற்ற வேண்டும் என்பது, இந்த ஆறு விடயங்களும் முழுமை பெற வேண்டும். உதாரணமாக எதற்காக செய்கின்றோம், எந்த வகையான விடயங்களை செய்கின்றோம், எந்த அளவு எவ்வளவு அளவு கொண்டதாக நிறைவேற்றுகின்றோம், எவ்வாறு நிறைவேற்றுகின்றோம், எந்த காலத்தில் எந்த இடத்தில், இந்த ஆறு விடயங்களும் நபி அவர்களுடைய செயல்முறையை பின்பற்றுவதற்குள் அடங்கும். இந்த ஆறு முறையும் பின்பற்றி நட நடந்தால்தான் நபி அவர்களை பின்பற்றியதாக கருதப்படும். உதாரணமாக இந்த ஆறு விடயங்களும் நபி அவர்களுடைய முறைக்கு அப்பாற்பட்டதாக அமையும் என்றால் அந்த வணக்கங்கள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டதாகத்தான் கருதப்படும். முதலாவது நாம் எதற்காக செய்கின்றோம் என்ற காரணி மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு மனிதர் வீட்டுக்குள் நுழைகின்ற போது ஒவ்வொரு நாளும் இரண்டு ரக்காத்துகள் தொழுவதை சுன்னத்தாக ஆக்கிக் கொள்கின்றார். தொழுகை என்பது வணக்கம். ஆனால் இவராக ஒவ்வொரு முறை வீட்டுக்குள் நுழைந்தாலும் இரண்டு ரக்காத் நான் தொழுவதை சுன்னத்தாக ஆக்கிக் கொள்கின்றேன் என்று மார்க்கமாக ஆக்கிக் கொண்டால் அது நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். ஏனென்றால் தொழுகை என்பது வணக்கம். ஆனால் தொழுகையை என்பதை ஒவ்வொரு முறையும் தொழுவது சுன்னத் என்று அவர் ஆக்கிக் கொள்வது நிராகரிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று உதாரணமாக பத்ர் யுத்தம் நடைபெற்ற அந்த பத்ர் யுத்தத்திலே முஸ்லிம்களுக்கு மிக பெரிய வெற்றி கிடைத்தது. இந்த வெற்றி கிடைத்ததை வைத்து நாம் ஒரு மகிழ்ச்சிக்குரிய தினமாக மாற்றுவது அல்லது பெருநாள் தினமாக மாற்றுவது இது நபி வழியில் இல்லாத ஒரு விடயமாக இருக்கிறது. அவ்வாறு நாம் அந்த வெற்றியை, வெற்றி கொண்டாட்டத்தை, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக ஒரு தினத்தை நாம் குறிப்பிட்டு செயல்படுவோமானால் அது காரணம் நபி வழியில் இல்லாததன் காரணமாக அது நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். இரண்டாவது, நாம் செய்யக்கூடிய வகை, எந்த இனத்தை நாம் செய்ய வேண்டும், எந்த வகையை சார்ந்த வேண்டும் என்பது நபியுடைய அதாவது மார்க்கத்தில் இல்லாமல் இருக்கும் என்றால் அது நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். உதாரணமாக நாம் ஹஜ்ஜை பெருநாள் தினங்களிலே உதுஹையா கொடுக்கின்ற போது நாம் கொடுக்க வேண்டிய மிருகங்கள், கால்நடைகள், ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூன்று இனத்தையும் தான் நாம் உதுஹியாவாக கொடுக்க வேண்டும். ஒரு மனிதர் என்னிடத்திலே வசதி இருக்கிறது, நான் மிகவும் விலை உயர்ந்த ஒரு குதிரையை நான் உதுஹியாவாக கொடுப்ப கொடுக்க போகின்றேன் என்று இந்த ஆடு, மாடு, ஒட்டகம் என்ற மூன்று இனத்தை தவிர்த்து புதிதாக ஒன்றை அவர் கொடுப்பாரானால் இது நிராகரிக்கப்பட்டதா. அதே நேரத்தில் அவர் ஒரு குதிரையை அறுத்து ஒரு தர்மமாக அவர் தர்மம் செய்வாராக இருந்தால் அது அனுமதிக்கப்பட்ட விடயம். உதுஹையா என்று உதுஹையா என்று வருகின்ற போது இந்த ஆடு, மாடு, ஒட்டகங்களை தான் அவர் கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக கொடுக்கக்கூடிய அளவு. உதாரணமாக ஒரு மனிதர் உது செய்கின்ற போது மூன்று முறைதான் கழுவ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூன்று முறைதான் கழுவி இருக்கிறார்கள். வேண்டுமென்றே ஒருவர் உது செய்கின்ற போது முகத்தை நான்கு முறை, கையை நான்கு முறை என்று அந்த விடுத்தத்தை அளவை கூட்டிக் கொள்கின்றார் என்றால் அந்த மேலதிகமாக்கப்பட்ட அந்த நாலாவது முறை என்பது நிராகரிக்கப்பட்டதாகும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் ஸாத அலா தாலிக ஃபகத் அஸாஅ, அதாவது யார் அந்த மூன்று முறைக்கு மேலால் அதிகப்படுத்திக் கொள்கிறாரோ அவர் கெடுதி செய்து விட்டார் என்று நபி அவர்கள் கூறுகிறார். எனவே அந்த அளவை நாம அதிகரிப்பது என்பது நிராகரிக்கப்பட்டதா. ஆனால் ஒன்று, மூன்று முறை கழுவியும் முகம் கழுவப்படவில்லை என்றால் நான்கு முறை ஐந்து முறை கழுவுவது என்பது வேறு. அது அல்லாமல் முகத்தை நான் நான்கு முறைதான் கழுவுவேன், கைகளை நான்கு முறைதான் கழுவுவேன் என்று அளவுகளை நாம அதிகரித்துக் கொள்வது நிராகரிக்கப்பட்ட ஒரு விடயமாகும். நான்காவதாக நாம் நிறைவேற்றக்கூடிய அந்த வணக்கத்துடைய செயல்முறை, அந்த செயல்முறை நபியுடைய வழிகாட்டலுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு மனிதன் தொழுகின்றான், தக்பீர் கட்டி தொழுகையை நிறைவேற்றி ருக்கு செய்வதற்கு முன்னால் சுஜூதுக்கு புறப்படுகிறான். இது நபியுடைய செயல்முறைக்கு மாற்றமாக இருக்கிறது. நிலையிலே இருந்து ருக்குவுக்கு சென்று சுஜூதுக்கு போவதுதான் முறை. ஒருவர் இதற்கு மாற்றமாக ருக்குவுக்கு முன்னால் சுஜூதுக்கு போனால் நபியுடைய செயல்முறையிலே அவன் மாற்றம் செய்கின்றான். இது நிராகரிக்கப்பட்டதாக. அதே போன்றுதான் ஒரு மனிதன் உது செய்கின்ற போது முதலாவதாக காலை கழுவுகிறார், அதற்கு பின்னால் தலையை மசுகு செய்கிறார், அதற்கு பின்னால் கையை கழுவுகிறார், அதற்கு பிறகு முகத்தை கழுவுகிறார். அதாவது கீழே இருந்து அப்படியே மேல வாடுறார். இது நபியுடைய வழிமுறைக்கு மாற்றமாக இருப்பதன் காரணமாக நிராகரிக்கப்பட்டதா.
அதாவது முகத்தை கழுவி விட்டுத்தான் கையை கழுவ வேண்டும், கையை கழுவி விட்டுத்தான் தலையை மசம் செய்ய வேண்டும், ஆஹ் அதற்கு பின்னால் கை காலை கழுவ வேண்டும் என்ற அந்த ஒழுங்குமுறையை நபி அவர்களுடைய வழிமுறைக்கு உட்பட்டதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக காலம். நாம் செய்யக்கூடிய அந்த வணக்கம் நபி அவர்கள் காட்டிய காலத்திலே நிறைவேற்றப்பட வேண்டும். உதாரணமாக லுஹர் தொழுகை என்பது லுஹருடைய நேரமானதற்கு பின்னால் தான் தொழ வேண்டும். அசர் என்பது அசருடைய நேரமானதற்கு பின்னால் தான் தொழ வேண்டும். ஒருவர் ஒரு தொழுகையுடைய நேரம் வருவதற்கு முன்னால் அவராக விரும்பி அந்த தொழுகையை நிறைவேற்றுவாரானால் நபியுடைய அந்த செயல்முறைக்கு மாற்றம் என்பதால் அது நிராகரிக்கப்பட்டதா. அதே போன்று ஒரு மனிதர் பெருநாள் தினத்திலே உலகையா கொடுப்பதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார். தொழுகையுடைய நேரம் தாமதமாகிக் கொண்டிருக்கிறது. எனவே தொழுதுவிட்டு மக்கள் எல்லாம் வந்து ஆஹ் உணவுக்காக இறைச்சி தேவைப்படும் என்பதால் அவர் கொடுக்கக்கூடிய அந்த உதுஹையாவை தொழுகைக்கு முன்னால் அறுத்து பலியிடுவார் என்றால் அந்த உதுஹையா நிராகரிக்கப்பட்டதாகும். உதுஹையாவாக அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உதுஹையா என்பது ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், பெருநாள் தொழுகையை தொழுது விட்டு வந்துதான் அறுக்க வேண்டும் என்பது நபி வழிமுறையாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஒரு மனிதர் இஅ்திகாஃப் இருக்க போகின்றார். அந்த இஅ்திகாஃப் இருக்க வேண்டிய அந்த காலம், அந்த காலம் என்பதை நபி அவர்கள் காட்டியிருக்கிறார். உதாரணமாக ஆஹ் குறிப்பிட்ட காலத்திலே தான் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்று நபி அவர்களுடைய வழிகாட்டில் இருக்கிறது. அதற்கு மாற்றமாக ஒருவர் வேறு ஒரு தினத்திலே அவர் இஅ்திகாஃப் இருப்பது என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் அவர் நேர்ச்சையாக ஒரு விடயத்தை இஅ்திகாஃப் இருப்பேன் என்று நேர்ச்சை வைத்துக் கொண்டால் அதனை நிறைவேற்றுவது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமிலே இஅ்திகாஃப் இருப்பேன் என்று அவர்கள் நேர்ச்சை வைத்ததன் காரணமாக அதனை நபி அவர்கள் அனுமதித்ததை நாம் கொள்ளலாம். ஆனால் அந்த இஅ்திகாஃப் இருக்க வேண்டிய அந்த காலத்தில் தான் நாம் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அது அல்லாமல் நாம விரும்பிய காலங்களை தெரிவு செய்யக்கூடாது. ஆறாவது விடயம் இடம். எந்த இடத்திலே அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இஸ்லாம் காட்டியிருக்கிறதோ அதற்கு மாற்றமாக செய்வது. உதாரணமாக இஅ்திகாஃப் இருப்பது என்பது பள்ளிகளிலே தான், அல்லாஹுடைய இல்லமாகிய பள்ளி வாயில்களிலே தான் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அதுவல்லாமல் ஒருவர் வீடுகளிலே அல்லது மதரசாக்களிலே இஅ்திகாஃப் இருப்பார் என்றால் அது நபி வழிக்கு முறையா முறையற்றதாக மாற்றமாக இருப்பதன் காரணமாக அது நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். எனவே இந்த ஆறு விடயங்களும் நமது வணக்கங்களே கட்டாயமாக பேணப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. முதலாவது எதற்காக செய்கின்றோம் என்ற காரணம்.
இரண்டாவது செய்யக்கூடிய அந்த வகை இனம் இனம் மூன்றாவது செய்யக்கூடிய அளவு எண்ணிக்கை, நான்காவது செய்யக்கூடிய செயல்முறை, ஐந்தாவது நிறைவேற்றப்படக்கூடிய காலம், ஆறாவது நிறைவேற்றப்படக்கூடிய இடம். இந்த இவைகளை கட்டாயமாக முழுமையாக பின்பற்றுவோமானால் தான் நபி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றியதாக நாம் கருதப்படுவோம். எனவே இவைகளுக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய அனைத்து செயல்களும் நிராகரிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். எனவே சிரமங்கள் மேற்கொண்டு செய்யக்கூடிய நமது செயல்களை அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் நிறைவேற்றுவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக நிறைவே நிராகரிக்கப்படக்கூடிய சில வணக்கங்கள். உதாரணமாக ஒரு மனிதர் வெள்ளிக்கிழமை இரண்டாவது பாங்குக்கு பின்னால் வாங்குவது, விற்பது, இது இரண்டும் தடுக்கப்பட்ட ஹராமான ஒரு விடயமாகும். அந்த வாங்குவது விற்ப விற்பது ஒரு முறையற்ற செயலாகும். அதே போன்றுதான் ஒருவர் திருமணம் முடிக்கின்ற போது ஒரு பெண் பொறுப்பாளர் வழி இல்லாமல் நிரா திருமணம் முடிப்பாள் என்றால் அந்த திருமணம் செல்லுபடியாகாது. லா நிகாஹ இல்லா பலி இல்லா பி வலியின், பொறுப்பாளர் என்று நிறைவேற்றப்படக்கூடிய அந்த திருமணம் செல்லுபடியாகாது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இவைகளை நாம் கருத்தில் கொண்டு நமது வணக்கங்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். முஸ்லிமிலே வரக்கூடிய அந்த ஹதீஸிலே எவர் ஒருவர் எங்களது மார்க்கத்தில் இல்லாத ஒரு செயலை செய்கிறாரோ அது நிராகரிக்கப்பட்டதாகும் என்ற அந்த வார்த்தை மிகவும் தெளிவானதாக இருக்கிறது. எனவே எந்த செயலாக இருந்தாலும் அது வணக்கம் என்று வருகின்ற போது மார்க்கத்தில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் அது நிராகரிக்கப்பட்டதாகும். பொதுவாக வணக்கங்களிலே இஸ்லாமிய அடிப்படை சட்டங்களை நாம் பார்ப்போம் என்றால் வணக்கம் என்பது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. எப்போது வணக்கம் என்று சொல்வோம் என்றால் அதற்கான ஆதாரங்கள் அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் மார்க்கமாக்கப்பட்டிருக்கும் என்றால் அதனை வணக்கமாக செய்வோம். அது இல்லை என்றால் அது வணக்கம் இல்லை, அது தடை செய்யப்பட்டது என்பதை தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வணக்கம் என்றால் அதற்குரிய வழிகாட்டல் மார்க்கத்திலே இருக்கும். வணக்கம் அல்லாத விடயங்களை எடுத்துக்கொண்டால் அது ஆகமான விடயங்கள். வணக்கம் அல்லாத விடயங்களை எடுத்துக்கொண்டால் பொதுவாக அது ஆகமாக்கப்பட்ட விடயங்கள், தடை என்று மார்க்கத்திலே வரும் என்றால் அவைகளை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பொதுவான இந்த இரண்டு அடிப்படை விதிகளின்படி நாம் சில விடயங்களை நாம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இந்த இரண்டு விதிகள், அதாவது வணக்கங்கள் என்பது அடிப்படையிலே தடை செய்யப்பட்டது, ஆதாரங்கள் வந்தால் அவைகளை நிறைவேற்ற வேண்டும், இல்லை என்றால் அது வணக்கமாக செய்யக்கூடாது. இரண்டாவது, வணக்கம் அல்லாத விடயங்களிலே பொதுவாக அனுமதி என்பதுதான் சட்டம். ஆனால் அது தடை என்று வரும் என்றால் தடை வரக்கூடிய விடயங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே உதாரணமாக வணக்கம் என்ற விடயங்களிலே மார்க்கம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறது என்று நாம் அறி அறிவோமானால் அது மார்க்கமாக்கப்பட்டது என்று நிறைவேற்றுவோம்.
அல்லது தடுக்க வணக்கங்களிலே தடுக்கப்பட்ட விடயங்கள் என்று நபி அவர்களும் அல் குர்ஆனும் தடுத்திருந்தால் அவைகள் தடுக்கப்பட்டது என்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, வணக்கம் என்று நமக்கு தெரியாத விடயங்கள், இது வணக்கமா இல்லையா என்று தெரியாத விடயங்களை நாம் செய்வதை விட்டும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். முதலாவது, வணக்கம் என்று நாம் அறிந்தால் அவைகளை மார்க்கம் என்று நிறைவேற்ற வேண்டும். தடை என்று வந்துவிட்டால் அவை தடை என்று தவிர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, நாம் வணக்கம் என்று நாம் அறியாத விடயங்கள், மார்க்கத்திலே சொல்லப்படாத விடயங்கள் இருக்கும் என்றால் அவைகளை நாம் விட்டுவிட வேண்டும். அதை அவைகளை செய்வதற்கு நாம புதிய புதிய விடயங்கள் உருவாக்கி அவைகளை நிறைவேற்றக்கூடாது. அடுத்ததாக இந்த ஹதீஸ்களின் விதிமுறை விதிமுறைகளை அறிந்து, இமாம்கள் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்த விடயங்களை அறிந்து நமது வணக்கங்களை நேரானதாக சரியானதாக ஆக்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே இந்த ஹதீஸில் சுருக்கமாக மார்க்கத்திலே இல்லாத எந்த விடயங்களையும் நாம் புதிதாக உருவாக்கிவிடக் கூடாது. அவ்வாறு உருவாக்குவோமானால் அது நிராகரிக்கப்பட்டதாகும். அதனை வேண்டுமென்றே செய்வோமானால் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக நடந்த குற்றத்துக்கும் ஆளாக வேண்டி வரும். எனவே மார்க்கத்திலே எந்தவித நூதன செயல்களை நாம் ஏற்படுத்துவதோ அல்லதற்கு அதற்கு ஆதரவளிப்பதோ அல்லது அதனை மக்கள் மன்றத்தில் அறிமுகம் செய்வதோ இவைகள் அனைத்தும் தடுக்கப்பட்ட ஒரு செயலாக இருக்கிறது. எனவே மார்க்கம் என்பது தெளிவானது. அல்லாஹும் அவனது தூதரும் காட்டிய வழிமுறைப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே வணக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹுக்கு மிகவும் மன தூய்மையுடன் இஹ்லாசான முறையிலும் நபி அவர்கள் காட்டிய முறையிலும் அனைத்து வணக்கங்களையும் நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.